Welcome to Mayura Creations. Friends, ஒரு வீட்டில் நம்ம சும்மா ஒரு பேக்கில் வச்சு வளர்க்குறதுக்கு ஒரு ஃப்ரூட் செடி வேணும் அப்படின்னா இது ஒரு அற்புதமான ஃப்ரூட் செடிங்க, புதுமையான ஃப்ரூட் செடி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செர்ரி வெரைட்டி. ஸ்வீட்டாக இருக்கும் இந்த செர்ரி, இப்படி தான் இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். அதாவது ரொம்ப அதீத ஸ்வீட்டுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலான ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி காய்ச்சிட்டே இருக்கும். இதில் இது வந்து நம்மகிட்ட இருக்க மதர் பிளான்ட்டு. இதில் வந்து இந்த கன்றுகள் வருது. அது வந்து ஒரு 6 மாசத்துலேருந்து நமக்கு காய்க்கிறக்க ஆரம்பிக்கும். அதாவது வீட்டு பால்கனியில் வைக்கிறேன், ஒரு ஃப்ரூட் வேணும், ஏதாவது வித்தியாசமாக அப்படியே பறித்து சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா இது வைக்கலாம். இது எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்க. இது கீழே வந்து ஒரு 12க்கு 12 பேக்கில் தான் வச்சுருக்கேன். எனக்கு மாடியில் வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால இங்கே கீழே போட்டேன். அதுலேயே தான் வந்துட்டு இருக்குது இந்த ஃப்ரூட் வெரைட்டி. இதெல்லாம் பறிக்காம விட்டுட்டோம், அதனால சிறுத்து போச்சு. கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது இந்த இந்த ஃப்ரூட்டு இது வந்து cherry variety, sweet cherry. Sweet செர்ரியில் இன்னொரு ரகமும் இருக்கு. அது வந்து ஆப்பிள் மாதிரி குட்டி குட்டி ஆப்பிள் மாதிரி வரும். இந்த ஸ்வீட் செர்ரி வந்து நமக்கு இந்த மாதிரி ஷேப்ல வரும். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதை நம்ம கடிச்சோம் அப்படின்னா உள்ள வந்து ஒரு சின்னதாக ஒரு கொட்டை இருக்கும். பராமரிப்பு அதிகம் தேவையில்லாத செடிங்க இந்த செடி. இது வரைக்கும் ஒரு தடவை கூட நான் உரமும் போடல, எதுவுமே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். அது பாட்டுக்கு வச்சு விட்டதோட சரி, அது பாட்டுக்கு வந்துட்டு உள்ள பார்த்தீங்களா இந்த மாதிரி கொட்டை இருக்கு. இதை வந்து இந்த தோலை நம்ம சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்டாக இருக்கும். குழந்தைங்க அவங்களே பறிச்சு விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இதில் அங்கங்கே பூவும் எடுத்துருக்கு பாருங்க, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு வெரைட்டி, நல்ல வாசனையாக இருக்கும் சாப்பிடும்போது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஏதாவது ஃப்ரூட் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை செலக்ட் பண்ணி வைங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதீத பராமரிப்பு இல்லை, பூச்சி தொல்லையும் இல்லை. இது வரைக்கும் இதுக்கு பூச்சி மருந்து அடிச்சதே கிடையாது. நான் நார்மலாக பூச்சி விரட்டி கூட அடிச்சது கிடையாது. அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் ரொம்ப அதீத வெயிலில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சோம்னா அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்குது. இந்த ஃப்ரூட் வெரைட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.